எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சவுண்டு ப்ரோ.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்க போவல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்படுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மகனே
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி.
மைசன்
ஆடாடாட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் கூத்தாடம் சொல்ல மகன்.
டாடாடாடாடாடா
சொத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
Two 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 two.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்குள்ள காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்படுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசல்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி.
மகனே
அடட நாடக நாடகம் ஒண்ணு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
ஓஹோ
கனவே கனவே என்ன அன்பாலயத்துல அந்த மகன் நோகுறாளே.
டாடாடாடாடாடா.
நாடக நாடகம் ஒண்ணு மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவே என்ன அன்பாலயத்துல அந்த மகன் நோகுறாளே. தந்தானா தனானா தலலாலா ஏ தந்தானா தனானா தரராரா. கட்டி காத்த என் ஆலப்புழா கம்பெனி இடிஞ்சு போய் கிடக்காடா.
விதி
எச்சிது இப்போ இடமில்லாம இருந்துச்சாடா. இப்போ எங்கன வேணாலும் சிறுநீர் கழிக்கலாமாடா. கட்டி காத்த என் திருச்சி கோட்டை இடிஞ்சு வச்சாடா.
இடியலனே செதறி போச்சுனே.
எத்தனை பேர் வண்டி ஸ்டார்ட் பண்ணாம தள்ளிட்டு போறானோ, எத்தனை பேர் வீட்டில் காத்திறங்கி உருட்டிட்டு போறானோ.
அது
அவ்வளோதான். எப்போ நீங்கள்லாம் உள்ளூரா வெளியூரா? இந்த ஊரில் நாடகம் வச்ச விழா கமிட்டியே இல்லையா ஐயா? ஊரை நம்பித்தான் நாங்கள் வர்றோம். போட்டா எடுக்க ஊருக்கார விடாததுக்கு 2 பேரும் எங்களை சொல்லிட்டு போகிறேன்.
அப்படி என்ன
மருதமணி என்னை நாளை பொண்ணா வாங்கடா, உங்களை வெட்டாமல் விட மாட்டேன். ஐயா நாங்கள் ஊருக்கு நாடக ஆட வந்தோமா இல்லை டபிள்யூ டபிள்யூ சட்டைக்கு வந்தோமா?
இங்க வானே.
அவன் மருதமணி பாவம் 12 கிலோ சதையை வச்சுக்கிட்டு எலும்பு வச்சுக்கிட்டு அவன் ஏதோ விதி, அவ்வளோதான். உங்கள் எல்லாத்துக்கும் என்னைய பார்த்தா எப்படி தெரியும்? காத்திய மாச்சன் கிளியாஞ்சட்டி விற்கிற மாதிரியே தெரியுமே.
மதுரை கோயிலில் 18ஆம் படி கருப்பர் கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்கடா.
நீ இருந்தா தானடா உன்னை விபூதி அள்ளி போட்டு ஓதம் 2 டன் ஆக்கிறேன்டா.
அண்ணே, ஏற்கனவே 10 டன்ல ஆண்டா கிடக்கு.
10 டன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவலி தலைவர் மொட்டநாக்கு ப்ரோ. எங்க அப்பா நம்பிராஜன்.
ஊம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க
எனக்கு அது மைக்கில் கேட்கும்போது செருப்பு தெரிய போறாங்க. எங்க ஆமா
சொல்றா கும்மா.
கட்டையில ஊற்றி விடு, அவன் கிண்டு கிண்டுன்னு அடிச்சு சாகட்டு. 7 குழந்தைய பற்றி எங்கள் அம்மாவுக்கு ஈம அடங்கலை, எங்கள் அப்பானுக்கு ஓசு அடங்கலை.
ஏண்டா உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையாடா?
அந்த காலத்தில் இது 100 நாள் வேலையை நடத்தியிருக்காங்க பிள்ளை வைக்கிறது.
ஆஹா, என்ன சோறு தண்ணியெல்லாம் இங்கே
சோறு தண்ணியெல்லாம் எங்கள் ஆத்தா கவட்டுக்குள்ளதான். ஏ வந்துச்சு போடா மயிலுமே.
கவட்டைக்குள்ள.
அவங்க பெத்தாங்கன்னா அந்த காலத்தில் சோழ நாத்தை அறுத்து போட்டாங்க, பிள்ளை திண்டுக்கிட்டு வளர்ந்தேன். இந்த காலத்தில் ஒரு புள்ள வைக்கிறதுக்கு முடியாமல் முண்டைய பவுடரப்பா போட்டு வளர்க்குதுங்க. நேற்று காலையில் மகனே வீரத்தேவான்டார் எங்கள் அப்பா. என்னப்பா நெஞ்சு நிமித்தினு வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார்.
நல்ல விஷயம் தானே
இது நல்லதாடா? எங்கள் சித்தப்பா நம்பிராஜன், இவன் சுருளிராஜன்.
சித்தப்பா. சுரு
என்னப்பா இவர் படுத்து கிடக்கிறது, நீங்கள் சுற்றி உட்காந்துருக்கிறது ஒரு மாதிரியாகவே இருக்கு எனக்கு. ஏய் அவர் எந்திரிச்சாங்க போக சொல்லுப்பா. தன் நாடகத்துக்கு வந்தானா இல்லை மாவளக்கு எடுக்க வந்தானா? ஹலோ டொங்காஸ் புத்துரு படம் போட்டாங்க எந்திரி.
ஐயோ இங்க வர்றேன், சட்டையை வர்றேன்.
இந்த சட்டை 7 ரின் பவுடர் போட்டாலும் போகாத அழுக்கு. மிஸ்டர் கனத்த மடுவு
அண்ணே
ஐயா சார் போய்ங்கய்யா. 1977 அனகொண்டாங்கிட்டு போயிட்டு இருக்கு. என்ன சொல்ல போறேன், இந்த காட்டில் மாத்திரம் பயங்கரமாக சொல்லி சார் போய் என் தொண்டைய கீரை முண்டை எனக்கு பயந்து கிடக்கு. வாடா தம்பி எச்சப் மாடு,
அண்ணே,
எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உங்களுக்கு என்னண்ணே உதவி பண்ணணும் சொல்லுங்கண்ணே.
நாளை காலையில் வெள்ளனை பல்வழக்காம வண்டி ஓடுறீங்களா?
வண்டி போட்டு என்ன
ஐயா தமிழ்நாட்டில் எல்லா ஆம்பளைக்கும் நடந்தது எனக்கு நடந்து போச்சியா?
ஐயா, அப்படி என்ன துயரம்னு உனக்கு நடந்துச்சு?
நான் அழுகணும், நீ என்ன மத்திட்டு அழுகிற?
ஏ அண்ணன்டா.
சரி வர்றா தம்பிடா. எனக்கு இன்னும் கப்ளிங் கிடைக்கலையே.
மண்டி போட வேண்டிதானே?
சரி புஞ்சு.
இல்லடா, கோயில் கோயிலா சாமி போட வேண்டிதானே மண்டி போட்டு.
உங்கள் வீட்டில் எதுவும் பழசு வட்ட கிடக்காயா கப்ளிங்?
பழசு பட்டையா?
துரு பிடிச்சது, ஈயம் பூசாதது, எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு சப்பாட்டடி அடிச்சுக்கிறேன்.
அந்த அளவுக்கு போயிட்டியாண்ணே?
இன்னும் அடிமட்டமாக போவேன், வேறு வழி இல்லைடா, பொம்பளை கிடைக்கலடா.
உன் வாழ்க்கையை நினைச்சா எனக்கே பரிதாபமா இருக்குன்னு.
உன்னைய நினச்சா எனக்கு பரிதாபமாக இருக்குது. அடுத்த வருஷம் அந்த சட்டை சேராது.
அண்ணன் தம்பியா பழகிட்டான். இருந்தாலும் என் குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருக்கு, என் தங்கச்சியை கட்டிக்கிறீங்களா மச்சான்?
எனக்காக நீ ரூம் பாயா மாறின வர்றா.
ஏய், அது என் தங்கச்சிரா.
அதான்டா. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு மிஸ்டர் கடுகு மண்டை?
என் தங்கச்சி தாய் மீனாட்சி மாறி அம்புட்டு ஒரு அழகு. மீனாட்சி சிலையை பார்க்கறது ஒன்று தான், என் தங்கச்சியை பார்க்கறது ஒன்று தான்.
மீனாட்சி பட்டணத்தில் தாண்டா 21 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அதனால தான் அந்த மீனாட்சி என்னை நாடு பூரா காப்பாற்றினான்.
தாய் மீனாட்சி,
அந்த மீனாட்சி பேர் வச்சவளே எனக்கு பொண்டாட்டினா தாயா நான் வணங்குறேன் ஐயா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் யார் காப்பாற்ற மச்சான்?
மச்சான்.
உங்கள் தங்கச்சியை கொண்டு வந்து என் முன்னாடி கோர்த்து விடுறீங்களா?
இந்தா சேர்த்து விட்றேன்
போங்க மச்சான். என் பொண்ணு கூப்பிட போறானா இல்லை தூர்க்கட்டை ஏற்ற போறானா? இவனே ஆள் இந்த தண்டி இருக்கானாடா. அவன் தங்கச்சி எப்படி இருக்குமோ என்னண்டோ. நமக்கு பொண்ணு வாக்குறானே, அவன் நல்லா இருக்கான். என்ன ஜல்லிக்கட்டில் மாடை ஊத்து விட்றாங்களா?
மச்சான். என் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்குங்க. தாய்
நான் வளர்த்த என் பொன்னி அரிசி வந்துட்டாளா, என் நவாப்பு வந்துட்டாளா, என் ரேசரிசி ஐயா.
வந்துட்டா மச்சான்.
மீனாட்சின்னு பேர் சூட்டுறாங்கன்னா லேசான ஆளுக்கு பேர் வைக்க மாட்டாங்கய்யா. ஒன்று அவன் அழகா இருக்கணும், இல்லை அறிவா இருக்கணும். என்ன அவங்களே மடுவை பிடிச்சி விளையாடுறாங்க.
இல்லை மச்சான், நீங்க நினைச்சு.
முறகட்டவைய குடும்பத்தில் மொச்சப்பயிர் பதுக்கிட்டு கிடந்தாங்களாம். எனக்கு வாழ்க்கை கொடுக்குன்னு சொன்னிச்சு பாருங்க அந்த மீனு குட்டி.
ம்
அது காலில் தொட்டு கும்பிட்டாத்த என்னைய மாதிரி புத்தி கட்ட ஆம்பளைக்கெல்லாம் அறிவு வரும் மச்சான். ஒருத்தனுக்கு பொண்ணு இல்லைன்னு சொன்ன உடனே நான் கழுத்து நீட்டுன்னு சொன்னா வரும் அந்த புண்ணியவதி மீனும்.
இல்லை மச்சான், என் தங்கச்சி ஒத்துக்கலங்க. நான் தான் கட்டாயப்படுத்தி உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு.
நீ கட்டையப்படுத்தியும் சரி சாக்கியப்படுத்தியாலும் சரி காலில் விழுந்து கும்பிட்டுக்கிறேன் தாயி, எனக்கு வாழ்க்கை கொடுத்த தாயி. இந்த பெண்டான காலை எங்கனே பார்த்துருக்கேனே. எதை?
மச்சான்
அதே பெண்டான கட்ட விரல், அதே நெகவட்டாத விரல்.
இரு மூடு வருது.
அதே நிறம்.
கட்டி பிடிக்காத.
என் சீட்டுக்கு பின்னாடி பார்த்தா அந்த காலை அடிக்கடி ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஐயோ அமுக்காத
ஏலே என்னை திருச்சி ஆத்துக்குள்ள கல்லை கட்டி கொள்ளலாம் பார்க்குறியாடா?
மச்சான்,
எந்த காட்டு முண்டையோ.
தூக்கத்துல சொப்பனம் கட்டிருப்பிய மச்சான்.
உங்கள் தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான், அப்போதான் என் ஈம அடங்கும்.
என்னைய பிடிக்காத மச்சான பிடிமா. பேசி பேசி.
அண்ணே அண்ணே மாப்பிள்ளை எங்களுக்கு திரும்ப சொல்லுண்ணே.
என்னடா கண்டன லாரி திரும்பும் போது டயர் உரசன மாதிரி சத்தம் கேட்குது, கிரிச்சு கிரிச்சுன்னு சாணி மறுக்காட்டில்.
என் மீனாட்சி கூப்பிடுறா பாருங்க மச்சான்.
ஏன் உங்கள் தங்கச்சி இன்னைக்கு வெயிலில் வாம பண்ணுச்சான்? தொண்டை ஒரு மாதிரியா இருக்காடா கீரை முண்டை.
அத்தான்.
டைல்ஸுக்குள்ள தீப்பெட்டி உரசன மாதிரி இருக்காடா ஆண்டவா. காசி விஸ்வநாதா கருப்பா, உன் கண்டை காப்பாற்றி விடு. அடுத்த வருஷம் ரெட்டை கடா வெட்டுறேன்டா. அழகான பொம்பளை, அரும்பு குறையக்கூடாது.
உங்களுக்கு என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் அம்மனமா ஓடுறேன் மச்சான்.
இப்போ ஓடவே வாரு. அலே இந்த சர்பத்து பாட்டில் மூடு தாய். ஏலே எனக்கு பொம்பளை ஆசையே வராதாடா நான் 2 வருஷத்துக்கு. ஏலே பொம்பளையை கூட்டு வச்சோன்னா என்னடா சாயல் ஓடி கருவாடை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டி நாசமா போக.
ஏன் மச்சான்
ஏலே அது என்னடா அப்பம் சுட்டு சட்டி கழுவாத மாதிரி மடுவும் கிடுவுமா. ஏலே இது பொம்பளையாடா?
பொத்தி பொத்தி வளர்த்தேங்க என் தங்கச்சிய.
அதுக்கு பொத்திக்கிட்டு எரிச்சிருக்கலாம்டா.
மரியாதையா போயிரு.
தங்கச்சி
நீ மாப்பிள்ளை வாட்டு வர மாப்பிள்ளை வாட்டு வரணும்னு கடைசியில் என்னை பாங்குழியில தள்ளி பாக்குற.
ஏண்டா தங்கம்
பாங்குலியா?
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
என் அளவுக்கு இவன் ஒரு மாப்பிள்ளையா?
அவ்வளோதான்.
கொஞ்சம் கூட உனக்கு மனசு ஈவ இல்லையா அண்ணே?
விதி
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு போயிட்ட போய் கொடுக்க பாக்குறியா அண்ணே?
எல்லாரும் போறது நல்லது.
விதி.
இப்போ கொலையை வளர்த்தாட்ட போறேன்.
எனக்கு கல்யாணமே வேணாம் அண்ணே.
ஐயோ என்னம்மா பண்றது?
ஏலே இருங்கடா முண்டையில, நான் சொல்லணும்டா அதை. நீங்க ஏன்டா மந்திரிய குடும்பத்தை கொண்டு வர சொன்னா
எத்தனை பேர் பொண்ணு பார்த்தாங்க? 60 பேர் பொண்ணு பார்த்துருக்காங்க, 30 பேர் என்னை லவ் பண்ணாங்க.
யார? இல்லை பொண்ணு சரிதாப்பா.
முகரைய பாரு, இது ஒரு முகரைன்னு என்னைய.
ஏலே உள்பாடைக்கு பதிலாக என்னடா வெள்ளரிக்காய் கவரை கட்டிட்டு வந்திருக்கீங்க?
டேய், கல்யாணம் அவசாரிப்பாங்க
இப்படி ஒரு உள்பாவடையும் எந்த பொம்பளைட்டு பார்க்கலையாடா, நாசமா போக. இங்க வாங்க.
அண்ணே.
நீனும்
எனக்கு கல்யாணம் வேணாம்னே.
கல்யாணம் வேணாமா கருது வண்டியில் ஏறி போறியா?
தங்கச்சி எனக்காக அந்த மாப்பிள்ளை ஏத்துக்கடா.
ஐயோ தொடாதீங்க,
ஏன் ஒரு ரூபாய் உண்டியில போட்டு தொடரணுமா?
தயவு செய்து சொல்றேன், உங்களை எனக்கு பிடிக்கல.
பிடிக்காம இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு தேவை கிடையாது.
ஐயோ
மீ ரொம்ப நடிச்சேன்னா கழுத்திருப்பேன் சேவலை திரும்ப மாதிரி தெரிய புரிய மயிறு. இன்னும் ஒரிஜினல் பொம்பளை தோத்து போகும் போல. கீரை முண்டை பொம்பளை வாசம் போட்டுட்டு எவ்வளோ நடிப்பு. அதில் அவன் அண்ணன் பின்றேன் சிவாஜி கணேசன் தோத்து போயிடும். வாக்கடி உதுத்த முட்டையெல்லாம் மருதமணி இடுப்போட ஒடிச்சு புரிய மயிறு.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறங்க.
ஏன்னா நீ பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சைஸாக பண்ணுங்கடா. 200 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் உங்களை 8500 ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்கடா.
உள்ள கூப்பிடுறேன் போடா.
இரு இரு இருப்பா, ரைட்டாக கருது வண்டியில் தள்ளி விடு. மீனு, ஏ மீனு குட்டி, என் தங்கம், பணியார குழியை மூடுத்தா.
உங்க ரெண்டு
இது வேற மொங்கு வட்டி தாலி முத்துனா மொங்குமா.
மச்சான், என் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருதுங்க.
இப்போ மொத்தமாக வரங்க தள்ளிக்க.
உங்களை பார்க்கும் போது எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரி சோடி போறது.
ஏழை விளக்கமாறு விஞ்சுவாங்க போடா. தன்னால் சுடுகாடு கிடைக்காம பிரேதத்தை தூக்கி திரிற மாதிரி இருக்கேன், நீ வேற. மீனுக்குட்டி, என்னைய உனக்கு பிடிக்கலையாடா?
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
பிடிக்குது பிடிக்காதது அது உன் விருப்பம். ஒரு வார்த்தை கடைசியில் சொன்னையே, நெஞ்சில் கடப்பாறையை போட்டு நம்புனது மாதிரி கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னியடா தங்கம் மீனும், என் மீனுமா, என் செல்லம்.
ஐயோ தூணாதீங்களே.
இலை நொப்ப முண்டா அரைஞ்சு வருவோம்டா. மீனு, இதில் யாரு கிளி யாரு குரங்கு? ஒரு சீட்டை எடுத்துட்டு ஓடிடுறா.
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
ஏழை உங்க குடும்பத்தோட வெறும் விளக்கணை ஊற்றி அரிச்சு போறோம்டா. அது கிளியாடா? டயர்ல அடி வெட்டின நட்டுவாக்காளி மாதிரி இருக்காது முகரைங்க. எப்பா இங்கே நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் 80 நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது. உங்கள் பொண்டாட்டியை போய் தொடும்போது இவங்க நினப்பதா இருக்குந்தா.
மச்சான் நீங்க தானே மச்சான் 5 புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல,
ஏலே 5 புள்ள தாயின்னா என்னடா அது நெஞ்சாங்கூட்டில் நீ நிற்கிற மாதிரி இப்படி கொண்டு வந்துட்டியாடா, நார நாண்டுக்கு நின்றது மாதிரி.
என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க.
ஏ
அண்ணே
தங்கச்சி
ஏலே நான் உணர்ச்சி வசப்படணும்டா, 2 பேரும் நீ கொல்லாம விட மாட்டேன்டா.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணும், நம்ம ரெண்டு பேருமா கூட வாழ்ந்துட்டு போயிடுவோம்னு.
தங்கா,
அப்ப நான் வளகாப்புக்கு வர்றேன்.
ஐயோ மச்சான், ஊர் உலகம் என்னடா நினைக்க.
அண்ணே
தங்கச்சி
உனக்காக நான் ஏத்துக்கிட்டா தானே.
ஏத்துக்கம்மா.
ஐயோ அண்ணே காலைல விழுகாத, நீ எந்த காரணத்தை கொண்டு யாருக்காக அடி பண்ணிய கூடாது அண்ணே.
ஐயோ மச்சான் மச்சான் மச்சான்
நீ காலில் விழுக வேணாம், எங்க அண்ணனுக்காக உனக்கு தலையை நீட்டுறேன்.
இல்லடா என்னை கட்ட வேணா, நான் திருச்சியில் போய் பிறகு தின்றுக்கிறேன்.
மச்சான்
இல்லை ரொம்ப முந்தாதிகடா டைலாக் பூரா அரைஞ்சு வருவோம்டா.
மச்சான், கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க.
ஆ
எங்க குல வழக்கப்படி இல்ல மச்சான், என் தங்கச்சிக்கு நீங்க உதட்டோட உதடா முத்தம்
முண்டமா போறீங்களா?
ஐயோ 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 ஐயோ, அதுக்கு எனக்கு ஒரு மருந்தை வாங்கி கொடுத்துருவேன்.
கொடுக்கணும். தங்கச்சி தங்கச்சி, ஐயோ
அவன் வாயில ஐயோ ஆண்டவா ஆண்டவா ஈஸ்வரா, இதுக்கு அழுக்குமா.
தங்கச்சி
ஏலே இதை நான் சொல்லணும்டா. ஏலே
தங்கச்சி
அண்ணே அதுக்கு என்னை ஒரு 100 மருந்து வாங்கி கொடுத்துருனே, இல்ல ஒரு கயிறை வாங்கி கொடுத்துரு செத்து.
ஏ 100 மருந்தெல்லாம் வேணாம், எறும்பு சாவிச்சு போட்டால் செத்து போக முடியாது. 100 மருந்து 200 மருந்து
தங்கச்சி
அவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியா? அண்ணே அண்ணே
தங்கச்சி அண்ணனுக்காகமா, அண்ணனுக்கா.
என்ன வைக்கிறமா?
அண்ணே, ஐயோ ஐயோ
எப்ப அந்த உள்பாவடையை மாத்துங்கடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கடா. என்னடா சடம்பு சாக்கா மிதக்குதாடா.
தங்கச்சி அண்ணனுக்காக ஏத்துக்கம்மா, இல்லைன்னா அண்ணன் தூக்குல தொங்கிருவேம்மா.
ஐயோ வேணாம், நீ சொல்றேன்றதுக்காக ஏத்துக்கிற அண்ணே, நீ சொல்றேன்றதுக்காக ஏத்துக்கிற முத்தம்.
கயிறு தாங்காதுன்னே, கயிறு தாங்காது, வீடோட முறிஞ்சிரும். என்ன பண்ண போற?
முத்தம் கொடுமா
கொஞ்சம் இருங்கய்யா, ஐயனார் கோயில் பூசாரியை மாறிக்கிறேன்.
தங்கச்சி, வாமா. இன்னைக்கு முத்தம் கொடுத்தே ஆகணும். வாமா. அண்ணே, துண்டை கழட்டி விடு, வாண்ணே. செல்வனே, வாண்ணே. துண்டை கழட்டு. அமுக்காத, துண்டை கழட்டு. துண்டை கழட்டு.
ஹலோ மிஸ்டர் கப்ளிங் பண்ணிட்டேன். அடுத்தது கதை இங்கே வா, உன் கதை சொல்கிறேன் வா.
யார் அவர் கதை கேட்கிறாரா? இவரா? இவர் தானே.
அவர் தான் கேட்க இப்போ கேட்டுவிட்டு மொதல் போய் நீ தான் படுப்ப.
இந்த இப்ப கதையை ஆரம்பிச்சுறப்ப
அடியே விஜயா, இங்கே வந்து வாரு, உனக்காக நான் இது குடிச்சு வந்திருக்கேன்.
எங்க போறீங்க? உங்களை 2 நாளா வீட்டுல தேடிக்கிட்டு இருக்கேன்.
அவர்கள் அந்த ஒத்தக்காளி இங்கே வா.
எங்க வரீங்க? என்னங்க?
இந்த திருச்சி மட்டும் கிடையாது, இந்த விராலிமலை ஏரியாவே இளையதாரத்தை பொம்பளை உரம் சொல்லுவாங்க.
ஆ ஆ என்னன்னு
எங்கள் ஊர் பக்கம் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
இளையதாரத்தை இளைய வடியா இளைய வடியான்டுவாங்க.
அப்ப அவ யாரு?
இவ தான் மணல் தேவடியா.
இவதான் என் சக்கலாத்தியாலா?
மானம் கெட்டு போயிடும், ஒட்டை பிடிச்சி அறுத்து போடுவேன்.
அடி ஊரை கடத்த முண்டை, அடி நாதாரி முண்டை, கட்டின பொண்டாடி நிக்கையில அந்த ஆளை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறேன்.
யார் நொட்டுன கொண்டாட்டி?
அடி தட்டி கட்ட முண்டை.
அப்ப நாங்க நான் ரோட்ல இருந்தோம்.
ஏ அப்ப நான் என்ன ரோட்ல தெரிஞ்சனா?
ஏய் நாக்கி அடக்கி
ஏய் முறைப்படி தாலி கட்டின பொண்டாடி நாடி இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் நாக்க.
அடக்கி பேசு நாக்க, நான் ஒட்டை பிடிச்சி அறுத்து போடுவேன்.
அடி ஊரை கடத்த முண்டை, நாதாரி முண்டை, ஒடி எலும்புக்கார முண்டை, உட குறை குறைக்கன்னு வச்சு நச்சே போடுவேன்.
அப்படியே அப்படியே அதுலயே இந்தா வந்துட்டியா, இந்தா வந்துட்டியா, ஏன் வந்துருவியா?
உடனே பொழக்கிற இலக்கில பிடிச்சு போடுவேன். ஏன் புருஷனை பார்த்து
அங்க ஏய் நான் கண்ணானாலும் கடுத்து பொல்லாதாலும்
ஏய் தட்டி கட்டவள இங்க வாடி. அவுசாரி முண்டை, அடி அவுசாரி முண்டை, பொம்பளையா நீங்களா? இவ ஒரு பொம்பளையா? ஏய்
ஏன் பொம்பளை இல்லாம என்னடி?
ஏய் ஏய் தூக்குறி பாப்போம் உங்க ஆளை.
பொம்பளை இல்லாம என்ன? பொம்பளை இல்லாம என்ன? என்ன என் காலையில
அடி ஊரை கடத்த முண்டை. ஐயோ ஐயோ, என் புருஷனுக்கு என்னமா ஆச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷனுக்கு என்னமா ஆச்சு?
என்னடா பஸ், டவுன் பஸ் கீராடு வெல்டிங் வச்சது மாதிரி. டேய்
ஐயோ காலை காமிச்சு என் புருஷனை கொல்ல திட்டம் போட்டாலே.
கொஞ்ச நேரத்தில் சீவ சமாதி அடைய தெரிஞ்ச.
ஏடியே இப்படிதான் காட்டியிருந்தால திட்ட போறியாடி?
பாரிய மத்தியா
ஏய், எரிஞ்ச தூணு மாதிரியே இருக்குடி.
என் மத்தியா என் கால் அழக பார்த்தோன்னா மயங்கி விழுந்துருச்சு.
மயங்கி விழுகலடி, நேரம் கோமா ஸ்டேஜுக்கு போயிருப்பாரு என் புருஷன். ஏய்
அம்மா என்னது இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தான் சொன்ன ஆகிட்டோம்.
தங்கச்சின்னு எங்கே போய் ரொமான்ஸ் பண்ற?
ஒன்னா இருக்கலாம், புருஷன் கிடையுமா ஒன்னா இருக்க முடியும்?
ரெண்டு அடுப்புல ஒரு விறகு திணிச்சுக்கிருவோம்,
எப்படி அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சமா
அமர்த்தி அமர்த்தி திணிச்சுக்கிருவோம்.
அமர்த்தி அமர்த்தி திணிச்சாயே.
ஐயோ தங்கச்சி குடும்பம் கங்கா பழம் ஆயிருமா?
நான் இதை ஒத்துக்க மாட்டேன். ஏய், இதை மட்டும் ஒத்துக்க மாட்டேன்.
தங்கச்சி வள்ளி,
ஏன் தாத்துக்கிறோம்
தங்கச்சி
அமர்த்தி அமர்த்தி திணிச்சா ரொம்ப நேரம் ஆகும்.
அப்படியா?
வள்ளி.
அம்மா ஏய், பொம்பளை தானே ஊரை கடத்த முட்டை கைக்குள்ள விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க.
அம்மா
ஏடி ஓட்டையை கண்டா உடனே விட்டுருவியோ?
போவோமா ஊர்கோலம்
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ
ஓடும் புள்ளி யாரோ பாடும் காணலூரோ காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம் போவோமா ஊர்கோலம்.
பாடும் கால நூறும் காணும் நேரம் ஆனந்தம் ஊர்கோலம்
அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா?
நடக்குமா அடுக்குமா
பனி வெளி வெட்ட வெளி வெளியில உள்ள சுகாரமன கொடுக்குமா?
அரமனை கொடுக்குமா
குளி குளி அறையில கொஞ்சி கொஞ்சி தான் வந்தது குடிசையே.
குடிசையே விரும்புமா
சிலு சிலு சிலுவன எங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
அடிக்குமா கிடைக்குமா
பழகி போல உள்வீ வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோரம் மறந்து போவேன் பாரு.
வழியில பள்ளம் மேடு பறந்து போவே பாரு.
அதிசயமான பெண் தானே
இவ புருஷனை தேடி வந்தாளே,
சுகம் தேட வந்தேனே
அவள், அதிசயமான பெண் தானே.
அவ புருஷனை தேடி வந்தாளே.
போவோமா ஊர்கோலம் பூலோகம்
உலகம் எங்கெங்கோ
எங்கெங்கோ.
கொட்டுகிற எருமையும் மெட்டு கட்டு குருவையும் அடடடா.
அடடடா அதிசயம்,
கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது எதில் ஒரு சுகம்.
இதில் என்ன ஒரு சுகம்.
ரத்தினங்கள் தெரிக்குது முத்தமணி ஜொலிக்குது நடத்திடும்.